திருச்சிற்றம்பலம். அப்பர் அருள் நெறிமன்ற அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய நன்னாளிலே அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியின் 87வது திருப்பாடல் சிந்திப்பதற்கு திருவருளும் குருவருளும் கூட்டியுள்ளது. முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்குரிய விளக்கம் பார்க்கலாம். மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாலும் பராபரையே. அற்புதமான பாடல். இறைவனை பற்றி முழுவதுமாக மொழியாலும் நினைவுகளாலும் நம்மால் அறிந்து கொள்ள முடியுமா என்றால் முடியாது. அந்த கருத்தை, அதாவது சக்தி தத்துவத்தை பற்றி தான் இந்த பாடல்ல நமக்கு அபிராமி பட்டர் பாடி அருளி செய்திருக்கின்றார். சிவ வேறு சக்தி வேறு அல்ல, இருவரும் ஒருவரே இல்லையா? மொழி மொழி என்று எதனை குறிப்பிடுகின்றோம்? உலகில் பல பொருட்களை பார்க்கின்றோம். அந்த பொருட்களை எல்லாம் ஒரு சொல்லால் வரையறை செய்து மனதில் பதித்து நினைவுகளாக ஆக்குவதற்கு மொழி என்று பெயர். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு இல்லையா? அதுக்கு நம்ம ஒரு சொல்லால் அதுக்கு வந்து ஒரு பெயர் வைத்து அதை மனதிற்குள் வரையறை செய்து நினைவுபடுத்தி பதிக்கின்றோம். அதற்கு பேரு மொழி. நினைவு என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி ஐம்பொறிகளும் ஐம்புல உணர்வோடு கொண்டு வரும் செய்திகளே வரையறுத்து தொகுத்து இன்னதென்று தீர்மானித்து மனதிற்குள் அனுப்பும் இல்லையா? அதே மனம் வந்து ஏற்றுக்கொள்ளும். அது மனம், அந்த மனம்தான் நினைவாக அப்படியே பதித்து கொள்ளும். அது நினைவு. இப்படி மனதால நம்ம உலகத்தில் காண்கின்ற பொருட்களை எல்லாம் நம்ம மொழி பேசுகின்ற மொழிகளாலும் நினைவுகளாலும் அன்னையை உணர்ந்து, அதாவது கண்டு கேட்டு உற்று உணர்ந்து கொள்ள முடியுமா என்றால் முடியாது இல்லையா? பெருமானை எவற்றாலும் நம்ம வந்து அடக்க முடியாது. அதையும் தாண்டி மேலானவன், யாராலும் உணர முடியாதவன். இதெல்லாம் உணர்ந்து பெருமானை உணர்ந்தவர்கள் இருக்கின்றார்களா என்றால் அவர்கள்தான் அருளாளர்கள். வினைக்கும் ஐம்புல உணர்வுக்கு அப்பாற்பட்டவன், அதாவது யாராலும் இயல்பான நிலையில் சாமானியப்பட்டவர்களால நாமால பெருமானை உணர முடியும் என்றால் உணர முடியாது. அனைத்தையும் தாண்டி அந்த மனோபாவ நிலையில் உள்ளவன் சிவபெருமான். ஆனால் அருளாளர்களுக்கு தன்னை அவன் காட்டினான் என்றால் அவர்கள் எந்த நிலையில் இருந்தால் பற்றற்று நின்மலனாகிய தன்மை, அந்த தூய தன்மையில் இருந்ததுனால, சிவத்தின் தன்மையில் இருந்ததுனால பெருமான் தன்னுடைய அந்த சத்திய தரிசனத்தை அவர்களுக்கு காட்டினார். நம்ம திருமுறைகள் வாயிலாக படித்து உணர்கின்றோம் இல்லையா? அதைத்தான் இங்கே அபிராமி பட்டர் சொல்கின்றார். மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத, என்னது எட்டாத? நின் திரு மூர்த்தி. நின் என்பது இங்கே அபிராமி அன்னையையும், திரு என்பது அவளுடைய குணத்தையும் குணநலன்களையும் சிறப்பு பண்பையும், மூர்த்தி என்பது அவருடைய வடிவத்தையும் இங்கே நமக்கு குறிப்பிடுகின்றார். ஆலயங்களுக்கு நின் திருமூர்த்தி, ஆலயங்களுக்கு நம்ம செல்கின்றோம். செல்லும் போது அவருடைய திரு அலங்காரம், அந்த அலங்காரத்தை பார்க்கும்போது நம்மால் முழுவதும் அவளை உணர்ந்து கொள்ள முடியுமா? மொழிக்கும் அந்த நம்மளுடைய மொழிக்கும் நினைவுக்கும் அப்பாற்பட்டவள். ஏன்னா நம்ம சகல நிலையில் உள்ளவர்கள். சகல நிலையில என்ன, சாமானியப்பட்டவர்கள். இந்த உலகத்திலேயே அந்த மயக்கத்தை தான் இருக்கின்றோம் இல்லையா? அதனால உணர்ந்து கொள்ள முடியாது. அப்ப யாரால் உணர்ந்து கொள்ள முடியும்? அதை அடுத்து சொல்றார் பாருங்க, எந்தன் விழிக்கும் அப்படின்னு சொல்றார். எந்தன் விழிக்கும். இப்ப நாம போய் பார்க்கின்ற போது கற்சிலையில் அன்னையினுடைய உருவம் அழகாக வடிக்கப்பட்டிருக்கும். அதை அன்னையாக நம்ம நினைத்து வழிபாடு செய்கின்றோம், வணங்குகின்றோம். அவளுடைய கண்களை பார்க்கின்றோம், அந்த வாயை பார்க்கின்றோம், சிரிப்பது போல தோன்றும். அந்த சாமானியப்பட்டவர்களால் அவ்வளவுதான் நம்மால் உணர முடிகின்றது. இங்கு என்ன சொல்கின்றார் அபிராமி பட்டர்? எந்தன் விழிக்கும், அவருடைய விழி, அவர் எப்படிப்பட்டவர்? என் நிலையிலுமே ஒரு கடுக அளவு நேரத்தை கூட விரயம் செய்யாமல் எப்பொழுதும் அன்னையே நினைந்து அவளிடமே பேசி கொண்டிருப்பவள் இல்லையா? அதனாலதான் பைத்தியம் என்று ஊர் மக்களால் அழைக்கவும் பட்டவர். உண்மையிலே அவர் பைத்தியம்தான். யார் மேல? அம்மாள் மேல, அம்பாள் மேல. அதனால எந்தன் விழிக்கும் அப்படின்றால் அந்த ஆலயங்களில அவளுடைய தோற்றத்தை பார்க்கும்போது அவ வந்து அப்படியே அசைவது போல பேசுவது போல. இப்போ நம்ம இயல்பாக யாரையாவது நம்ம பார்க்கும்போது நம்ம முன்னாடி அவங்க நிற்பாங்க, அவங்கள பார்த்து பேசுவோம் இல்லையா? அது போல அப்படியே அன்னை அந்த தோற்றத்தை அவருக்கு காண்பிப்பாளாம். அவருடைய விழிக்கு அது தெரியுமா? ஏன்னா அவர் அந்த நிலையில் இருந்தவர். எதனால அந்த நிலையை பெற்றார் என்பதை அடுத்த வார்த்தையில் சொல்கிறார் பாருங்க. வினைக்கும் வெளி நின்றதால். வினை என்பது யார் யாரு என்ன செய்கின்றோமோ வினை செயல், அந்த செயலுக்கு தக்கவாறு நமக்கு ஒரு பிறவி அமைகின்றது. இங்கே அபிராமி பட்டவருடைய நிலை என்ன, அவருடைய செயல்பாடு என்ன? எப்பொழுதுமே அன்னையே தான் நினைந்து கொண்டிருப்பவர். அன்னையே தியானம் செய்து பூஜை செய்து அவள் நாமங்களையே எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பவர்.
என் நிலையிலும் மங்களமாகவே அன்னையே நினைந்து உருகி கொண்டிருப்பவர். அவர்கின்ற செயல் என்பது பூஜை, தியானம், ஜபம். இதையே அன்னையுடைய நாமத்தை சொல்லி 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 இருப்பதனால அவர் நல்வினை அந்த புண்ணிய நிலையினால தன்னை மறந்து உன்னத நிலையில் அந்த சிவமாம் தன்மையில் இருந்ததுனால அன்னையே அந்த உருவத்தோற்றத்தோட அந்த சிலை போல் அல்லாமல் அப்படியே ஒருவர் நேராக நம்மளிடம் பேசும்போது எப்படி அந்த தோற்றத்தை காண்போமோ அதுபோல அவருக்கு தெரிவாளாம். எப்படி தெரிவாளாம்? வெளி நின்றதால் அன்னை அவளுடைய திருவருளால அபிராமி பட்டருக்கு தன் உருவத்தை காண்பிப்பாளாம். அவர் வந்து இது அபிராமி பட்டருக்கு மட்டுமல்ல, நம்ம அருளாளர்களை பார்க்கின்றோம். அப்பர், நம்ம திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகனார் மற்றும் அருளாளர்கள் அனைவருக்குமே அந்த நிலையில் இறைவன் இறைவியை பார்த்தவர்கள் அவர்கள். அவர்கள் அதுதான் வந்து கண், ஊனக்கண், அது அகக்கண் கொண்டு அவர்கள் பார்ப்பவர்கள். ஊனக்கண் வந்து நம்ம வந்து உலகத்திலே இருப்பதனால அப்படி நம்மளால உணர முடியவில்லை. இப்படியெல்லாம் உணர வேண்டும், தெளிய வேண்டும், கண்டு கேட்டு உற்று உணர்ந்து அவளை பார்க்க வேண்டும் என்பதை நமக்கு இங்கே அபிராமி பட்டர் பதிவு செய்கின்றார். அடுத்து சொல்றாரு பாருங்க, விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அப்படின்னு சொல்றார். விழியால் இங்கே வந்து கந்தபுராண அந்த நிகழ்வை நமக்கு இங்கே அபிராமி பட்டர் நினைவு கூறுகின்றார். மன்மதனை கந்தபுராணத்துல நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அதாவது சூரபத்மன் என்ற ஒரு அசுரன் தேவர்களுக்கு பலவிதமாக மக்களுக்குமே துன்பங்களை கொடுத்து கொண்டிருந்தான், தீராத துன்பம் கொடுத்து கொண்டிருந்தான். அதனால் அவர்கள் சிவபெருமானிடம் தஞ்சம் அடையும் போது, காலம் வரும்போது சிவபெருமான் ஈன்றெடுத்த ஒரு குழந்தையாலே அந்த சூரபத்மனுக்கு அழிவு வரும் என்று சொல்வார். ஆனால் சிவபெருமான் இருப்பதோ தியானத்திலே எந்நேரமும் ஆழ்ந்து கொண்டிருந்தார். தியானத்தில் இருந்தாலும் எதை எப்படி எந்நேரத்தில் முடிக்க வேண்டும் என்பது சிவபெருமானுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் தேவர்களுக்கு பொறுமை இல்லை. விஷ்ணு என்ன செய்வாரு? விஷ்ணு பிரம்மனும் மன்மதனை போய் சிவபெருமானுடைய தவத்தை நீ கலைத்தால்தான் இமவான் மகளாக இருக்கும் பார்வதி அவர் மணந்து கொள்வார் அப்படின்னு அந்த உலகில் நோக்கிலேயே அவர்கள் சிந்தனை செய்து மன்மதனை அனுப்பி வைப்பார்கள். மன்மதன் என்ன நினைச்சிருக்கணும்? அனைத்து அண்டத்தில் அனைத்து எல்லா உயிர்களுக்கும் தலைவனாக ஆதியாக விளங்கக்கூடிய பெருமான் கிட்ட அவரை நாம ஜெயிக்க முடியுமா? அவரை நம்ம வெல்ல முடியுமா? முடியாது என்று எண்ணி இருக்கணும். ஆனால் மன்மதன் அப்படி நினைத்தாரா? நினைக்கவில்லை. அதனால ஆணவத்தோடு என்னால் முடியும் என்று வந்து அந்த மலர் அம்பு கணைகளை ஏவி விடும்போது தியானத்தில் இருந்த பெருமான் தன் கண்களை திறந்து நெற்றி கண்ணை திறக்கும் போது மன்மதன் எள்ளு எரிந்து சாம்பலாகி விடுவார் இல்லையா? அந்த நிகழ்வை இங்கு பதிவு செய்திருக்கின்றார். பதிவு செய்துட்டு மண் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் சிவபெருமான் அப்படி ஆணவத்தால பெருமான்கிட்ட நெருங்க முடியுமா? நெருங்க முடியாது. அன்பினில் விளைந்த பேரமுது யாரு? சிவபெருமான். அதே அன்பை கொண்டு இங்கே அடுத்து என்ன சொல்ல வருகிறார்? நம்ம அபிராமி அன்னை அன்பினால் பெருமானுடைய அந்த இடப்பாகத்தை, அந்த வாம பாவத்தை பெற்றாள் அல்லவா, அதை இங்கே குறிப்பிடுகின்றார். அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாலும் பராபரையே. ஆணவத்தினால வந்ததுனால மன்மதன் எரிந்து போனான். ஆனால் இங்கே உலகத்துக்கெல்லாம் அன்பின் நாயகனாக விளங்கக்கூடியது சிவபெருமான் என்பதை உணர்த்துவதற்காக அன்னை அழியா அன்பு. காரைக்கெல்லாமா இரவாத அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்ற என்று தானே கேட்பாங்க. அந்த இரவா அன்பினால அன்னையானவள் இந்த திருச்செங்கோட்டில் நடந்த அந்த தல வரலாற்றை இங்கே நமக்கு நினைவு கூறுகின்றார், பதிவு செய்கின்றார். என்னன்னு, ஆமா, அபிராமி அன்னை, அதாவது பிரிங்கி முனிவர் பெருமானோடு இருக்கும்போது பிரிங்கி முனிவர் என்ன பண்ணுவாரு? சிவபெருமானை மட்டுமே வளம் செய்து வருவாரு, அன்னையை வணங்க மாட்டாரு. அப்புறம் சிவபெருமானோட இணைந்து இருக்கும்போதுமே ஒரு வண்டு உருவம் எடுத்து சிவபெருமானை மட்டுமே வணங்குவார். இதனால அன்னையானவள் அந்த தவம் இருந்து விரதம் இருந்து தூய அன்பு உன்னத அன்பினால பெருமான் நினைந்து நினைந்து விரதம் இருந்து அந்த தவத்தின் முயற்சியினால பெருமான் தன்னுடைய இடப்பாகத்திலே அன்னையை வந்து அமர்த்தி கொள்வார். வாம பாகத்தை வவ்வியவளை வவ்வியவள் என்று சொல்வார் இல்லையா? அப்படி உன்னத அன்பு, அதுதான் அழியாத அன்பு. இப்போ அதுபோல இந்த உலகிலேயும் கணவனானவன் மனைவிடம் அன்பாக இருக்க வேண்டும், மனைவியானவள் கணவனிடம் அன்பாக இருக்க வேண்டும், இரவாத அன்போடு இருக்க வேண்டும். உன்னத அன்போடு வாழும்போது கணவன் மனதில் என்ன குறிப்பு என்பதை மனைவி உணர்ந்து செயலாற்றுவாள், மனைவி மனதில் என்ன நினைக்கிறாள் என்பதை கணவன் உணர்ந்து கேட்காமலேயே அந்த நிகழ்வுகள் செயல்கள் எல்லாமே நடைபெறும் இல்லையா? அது வந்து தூய அன்பின் அடையாளம். அப்படி அண்டமெல்லாம் அந்த அழியாத அன்பை நிலைநாட்டியவள் யாரு? நம் அன்னை பராபரையே என்று முடிக்கின்றார். பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாலும் பராபரையே. அதாவது அர்த்தநாரி தோற்றத்தோடு அந்த ரகசியத்தை இங்கே நமக்கு புலப்படுத்தி இப்படித்தான் இந்த உலகில வாழ வேண்டும், அதற்கு தான் பெருமான் கொண்டது இந்த அர்த்தநாரி தோற்றம், அந்த தத்துவம், அதை நாம் உணர்ந்து தெளிய வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்டவள் யார்? அதையெல்லாம் விளக்கக்கூடியவள், நமக்கு உணர்விக்கக்கூடியவள் யார்? நம்ம பராபரையே. யாரு? அபிராமி அன்னை. பராபரை என்பது இரண்டு குணநலன்கள் கொண்டவள். அதாவது பரா என்பது ஆன்ம நலன்களை நமக்கு தருபவள், பரையே என்பது இந்த உயிருக்கு எதிராக செயல்படுவது இந்த உடல், இந்த உலகம் என்ற மாயக்குள்ளே இருப்பதனால. அப்ப அந்த உலகம் என்ற மயக்கம் அன்னையோடு சேர விடாமல் நம்மை தடுக்கும். அப்ப அன்னையை நம்ம நினைக்கும் போது அந்த இடையூறை தகர்த்து நமக்கு உயிருக்கும் உடலுக்கும் அந்த ஆன்ம பலனை, அந்த ஆன்மீக பலனை அவளை நினைக்க செய்து, அவளை அறிய செய்து, அவளை உணர செய்து, இந்த உலகம் என்ற பாசத்திலிருந்து நம்மை நீக்கி அழிவில்லாத பாசம் அன்னையினுடைய திருவடி என்பதை நமக்கு தெளிவுபடுத்தி அனைத்தையும் நமக்கு அவள் அருளாலேயே கிடைக்க செய்து, அருளாளர்கள் எந்த நிலையில் மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத திருமூர்த்தியாக விளங்கக்கூடிய அந்த அன்னையை, அந்த மூகாம்பிகையை, அந்த அபிராமி அன்னையை, ஆதிபரா சக்தியை கண்டு உற்று தெளிந்தார்களோ, கண்டு உற்று தெளிந்து அண்ணனுடைய திருவடிகள் இந்த முக்தி பேர் என்ற அந்த உன்னத நிலையை அடைந்தார்களோ அந்த நிலை நமக்கும் கிடைக்கும். எந்த நிலையில் இருந்தவராக இருந்தாலும் இப்படிதான் வாழ வேண்டும். அதாவது சக்தி தத்துவத்தை இங்கே நமக்கு அற்புதமாக நான்கே வரிகளில் நமக்கு அபிராமி பட்டர் பாடி அருளி செய்திருக்கின்றார். நாமும் அபிராமி பட்டர் சொன்னது போல இந்த பாடலை நாள் முழுவதும் வார்த்தைக்கு வார்த்தைக்கு பொருள் உணர்ந்து அவருடைய அன்பினை தெளிந்து பாடும்போது ஓதும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? செய்வதற்கு அரிய எவ்வளவு பெரிய செயல்களாக இருந்தாலும் அதுல புகழ் கிடைக்க வைக்கக்கூடிய அற்புதமான பாடல். அப்படி நம்ம அந்த பாடலை பாடி வரும்போது இந்த உலகத்துல உலகம் என்ற மயக்கத்திலையும் நம்ம அந்த வென்று வெற்றி வாகை சூடி அன்னையினுடைய திருவடியும் அடையலாம். மற்றொரு பாடலில் மீண்டும் சந்தித்து நம் அன்னையை போற்றுவோம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவ சாந்தா சண்முகம். மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.